Hi friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் குடமிளகா வச்சு அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குடமிளகா அல்வா செய்கிறதுக்கு முந்நூறு கிராம் குடமிளகாவை வாங்கியிருக்கேன். அதை ஃபஸ்ட்டு வந்து காம்பை நீக்கிட்டு விதையெல்லாம் எடுத்துகிட்டு நீல வாக்கில் நறுக்கிக்கிடலாம். குடமிளகாவோட வாடை வந்து சுத்தமாக வரவே வராது. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் இந்த அல்வா. நீங்களும் செஞ்சு பாருங்கள். குடமிளகாவை வந்து ஃபஸ்ட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறணும். தண்ணியில் போடக்கூடாது, இட்லி தட்டில் வச்சுக்கோங்க. குடமிளகாவோட கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும், நல்லா வெந்துடும். இப்போ இதை வந்து ஒரு ஆறவும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அல்வா செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இதில் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பை போட்டு லைட்டாக பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இந்த அல்வா செய்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் போதும். ஃபஸ்ட் கிளாஸாக சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி நமக்கு ரெடி ஆயிரும். லைட்டாக பொன்னிறமாக வறுத்தா போதும். இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு அப்படியே மாற்றிக்கலாம். இப்போ இதே பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்ச குடமிளகா பேஸ்ட்டை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிருங்க. குடமிளகா அரைக்கிறப்ப தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. அரைச்சாலே நல்லா அது நல்லா பேஸ்ட் மாதிரி தான் வரும். அடுப்பை மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த குடமிளகாவோட பச்சை வாடை வந்து ஏற்கனவே நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்ச உடனே குடமிளகா வெந்தோடனே அந்த ஃப்ளேவர் மாறிடும். இருந்தாலும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குடமிளகா அடுப்பில் இருக்கிறப்ப நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு ஹண்ட்ரட் எம்எல் அளவு வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ குடமிளகா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிருக்கும். ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அல்வா வந்து நமக்கு அதை கிண்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ குடமிளகாவோட பேஸ்ட்டோட வந்து நம்ம எடுத்து கரைச்சி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸையும் இதோட சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மிக்ஸு ஊற்றணுன்னு என்ன ஆகும்னா அப்படியே கட்டியாக ஆரம்பிக்கும். கொல கொலன்னு ஆகி அப்படியே கட்டியாக ஆரம்பிக்கும். கட்டி மட்டும் விடாத அளவு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடியில் பிடிச்சிரும் இல்லாட்டினா, ஏன்னா டக்குன்னு வந்து கொல கொல கொலன்னு ஆக ஆரம்பிக்கும் கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் அடுப்பில் வச்சு நம்ம கிண்டுறப்ப. அடுப்பையும் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போதைக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறமேல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ ஓரளவு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சீனி இதோட ஆட் பண்ணிக்கலாம். சீனி வந்து ஒரு நானூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதாவது முந்நூறு கிராம் கே குடமிளகாக்கு நானூற்றம்பது கிராம், ஒன்றரை பங்கு எடுத்திருக்கேன். இனிப்பு சுவை அவங்கவுங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கரலாம். ஒரு பங்கு போடலாம், இல்லை ஒன்றரை பங்கு போட்டுக்கரலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரணும். சீனி கரையுமே இது கூட வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறலாம். குடமிளகா நிறைய சத்துக்கள் இருக்குது. விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் பி இருக்குது, விட்டமின் சி இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. குடமிளகாவை நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டே வந்தோம்னா வயிறு புண்ணு, வாய் புண்ணெல்லாம் ஆற்றக்கூடிய ஆற்றல் வந்து இந்த குடமிளகா இருக்குது. நம்ம எப்பயும் ரெகுலராக செய்கிற மாதிரி கிரேவி, இல்லை குடமிளகா சாதம், இல்லை குடமிளகா சட்னி அந்த மாதிரி செய்கிறத விட இது ஒரு ஸ்வீட் ரெசிபி, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போது ஒரு நாலு ஏலக்காவை பிச்சு அப்படியே இதில் போட்டுக்கிறேன். நீங்கள் நைஸாக தூள் பண்ணி போடணுனாலும் போட்டுக்கலாம். எனக்கு அந்த ஏலக்காவோட சீடோட க்ரன்ச்சினஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் வந்து பிச்சு போட்டிருக்கோம். அதில் நாலு ஏலக்காய் போட்டால் போதும், நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். டோட்டலாகவே நமக்கு இந்த அல்வா செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தால் போதும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து ஊற்றிக்கணும். முதனே முதலே ஊற்றக்கூடாது. அந்த ஒவ்வொரு ஸ்டேஜை பார்த்து பார்த்து ஊற்றுனோம்னா அல்வா நல்லா சுருண்டு சுருண்டு வர்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வறுத்து வச்ச முந்திரி பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா அல்வா சுருண்டு சுருண்டு வரணும். அந்த பதத்தில் இறக்கணும்னா அல்வா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடியே இறக்கிட்டோம்னா கையில் பிசு பிசுன்னு ஒட்டும். இந்த இப்போ பாருங்கள், இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அல்வாவை இறக்கிக்கலாம் அடுப்பில் இருந்து. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட கருத்துக்களை எங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.